ஒரு <Sessi> வராங்க <Sessi> ஒரு கெஸ்ட் உங்க வீட்டுக்கு வரும்போது நீ என்னென்னலாம் சொல்லி அவங்கள வழி அனுப்புறோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க இது வந்து தமிழர் பண்பாடு இது வந்து பாடம் என்னது இது விருந்து போற்றுதும் விருந்து போற்றுதோம்னா வந்தவங்களை உபசரிக்கிறோம் அப்படின்றது விருந்தினரை இது எட்டாவது கொஸ்டின் மூணாவது பத்தாம் வகுப்புல மூன்றாவது மூன்றாவது இயல்ல குருவினா ஒன்று குருவினா ஒன்று இதுல வந்து விருந்தினரை முதல் கொஸ்டின் விருந்தினரை எழுதிக்கலாமா இப்போ நீங்க சொல்லிக் கொடுக்கும் போது குழந்தைங்களுக்கு அந்த ஒவ்வொரு எழுத்தையும் என்னென்னு சொல்லி கொடுங்க அப்பதான் உங்களுக்கு எழுதிஸ் ஆகும் மிஸ்டேக்ஸ் மிஸ்டேக் வரும் விருந்தினரை வி டி விருந்தினரை என்னது விருந்தினரை மகிழ்வித்து என விட்டுன்னு கொஞ்சம் வி மகிழ்வித்து கூறும்

வீட்டிற்கு வீட்டிற்கு எங்கள் வீட்டிற்கு இது என்ன குறைந்தா மூணு சொல்லினா ஊ ந ஊ இண்டு உணவுண்டு பெருமைப்படுத்தியதற்கு நன்றி பே பெருமை இது கொஞ்சம் தள்ளி வயசுல வச்சு கொஞ்சம் வச்சுக்கோ அப்படி அப்படி வச்ச பெருமை இப் எங்கள் வீட்டிற்கு வந்து உணவு உண்டு பெருமைப்படுத்தியதற்கு நன்றி வீட்டுக்கு வந்து சாப்பிட்டவங்களுக்கு என்ன சொல்லணும் வா நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மூணாவது பாயிண்ட் என்ன பாயிண்ட் எழுதணும் மூணாவது போது இச்சு வரும் வலின மிக விடம் இப்போ அவசியம் வீட்டிற்கு வர வேண்டும் இப்ப வந்தால் அவசியம்

தீயில் வீட்டில் அனைவரின் ஆ நை வா ரி இன் அனைவரின் வீட்டில் அனைவரின் நலத்தையும் ந ல இத் தை யூயும் நலத்தையும் விசாரித்ததாக எல்லாரையும் கேட்டதா சொல்லுங்கள் டோல சா ரி இக் ட த க இச் விசாரித்ததாக எப்படி சொல்றோம் விசாரித்ததாக தீ சாரி

பத்தாம் வகுப்புல மூணாவது எல்லாம் விருந்தினரை மகிழ்வித்து கூறும் முகமண் சொற்களை எழுதுகா விடை பெற்று செல்லும் விருந்தினரோடு சிறிது தூரம் சென்று முகமணரை கூற வேண்டும் இந்த முகமண் சொற்கள் கொடுத்துருக்காங்க கொஸ்டின்லா அப்ப நம்ம என்ன பண்ண முகமணரை கூற வேண்டும் எங்கள் வீட்டிற்கு வந்து உணவு உண்டு பெருமைப்படுத்தியதற்கு நன்றி இப்பக்கம் வந்தால் அவசியம் வீட்டிற்கு வர வேண்டும். வீட்டில் அனைவரின் நடतेயம் விசாரித்ததாக சொல்லுங்கள் எழுதும். இப்ப ஸ்பெல்லிங் புரியல உங்களுக்கு எல்லாரும் விசாரித்ததாக கொஞ்சம் கஷ்டம். இது மட்டும் உனக்கு நான் சொல்லி கொடுக்குறேன் இங்க பாரு. விசாரித்ததாக தா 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 தான বল. இப்ப என்னோ சா கி சா ரி இது விசாரிட்ட த டாக இச்சு எடுக்கும் போதே இத்ததாக விசாரித்ததாக சொல்லுங்கள் சோ இல்லோ இங்க சொல்லுங்கள் புரியுதா இது ஓகே படிச்சிடுறியா அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஷார்ட் பண்ணிட்டு யூ ஃப்ரெண்ட்ஸ் நீங்க படிச்சு படிச்சுட்டு இதை வந்து நீங்க எப்பவுமே குழந்தைங்க சொல்லிக் கொடுக்கும்போது எழுத்த கூட்டி சொல்லிக் கொடுக்கணும் குழந்தைங்க வந்து இந்த நாட்டினுடைய எதிர்காலத்துல மிகப்பெரிய பங்கு குழந்தைங்களுக்கு இருக்கு அதனால குழந்தைங்களுக்கு படிப்பு விஷயத்துல கூட இருந்து நீங்க சொல்லிக் கொடுங்க குழந்தைங்களை கொஞ்சம் திட்டியாவது கொஞ்சம் கண்டிப்பா பண்ணியாவது படிக்க வைங்க அதுதான் குழந்தைங்களுக்கும் நல்லது நம்ம நாட்டுக்கும் நல்லது நம்ம பிறந்ததுக்கான ஒரு அடையாளம் கூட ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் மூணாவது ஏர்ல முதல் கொஸ்டின் இது தமிழ்ல பத்தாம் வகுப்ப டவுட்ஸ் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க தேங்க்யூஷன்